அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 105 நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மை எனவொரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும். தொல்குரவு தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவுந்த சொற்பிறக்கும் சோர்வு படும். நல்குரவு என்னும் இடும்பையில் பல்குறை துன்பங்கள் சென்று படும். நன்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நன்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படும். அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறம் போல நோக்கப்படும். என்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிற்கும் கூற்று. நன்றி.